வேலூர் மாநகர திமுக சார்பில் கிறிஸ்துமஸ் பெருவிழா. அனைவருக்கும் வணக்கம். வேலூர் மாநகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற மாண்புமிகு தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நாற்பத்தேழாவது பிறந்த நாளை முன்னிட்டு கிறிஸ்துவ பெருமக்கள் ஆயிரத்து ஐநூற்று நாற்பத்தேழு நபர்களுக்கு பிரியாணிக்கு தேவையான அனைத்து விதமான மளிகை பொருட்கள் மற்றும் இறைச்சி வாங்கிக் கொள்ள இருநூறு ரூபாய் வழங்கும் நலத்திட்ட உதவிகள் வெள்ளிக்கிழமை காலை பதினொன்று மணியளவில் கார்த்திகேயன் எம்எல்ஏ அவர்கள் தலைமையில் மற்றும் முகமது சகி நரேந்திரன் இரண்டாவது மண்டல தலைவர், மேயர் சுஜாதா ஆனந்தகுமார் மற்றும் கட்சி நிர்வாகிகள் வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் அருகே நடைபெற்றது. எனவே மாநகர கழக நிர்வாகிகள், தலைமை செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்கள், பகுதி கழகத்தின் செயலாளர், நிர்வாகிகள், வட்ட கழக செயலாளர்கள், மாவட்ட கழக பிரதிநிதிகள், நிர்வாகிகள், சார்பு அணிகளின் நிர்வாகிகள், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் கழக முன்னோடிகள் என அனைவரும் கலந்து கொண்டனர்.
எஸ். DURAIRAJ DINAKURAL, மாவட்ட செய்தியாளர், வேலூர்.